எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து வெள்ளை சோளம் கூடவே கருப்பு கவுனி அரிசி சேர்த்து கருப்பு உளுந்து சேர்த்து ரொம்பவே ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் ரெசிபீஸ் தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு 4 கப் அளவுக்கு வெள்ளை சோளம் அளந்து எடுத்துக்கலாம். இந்த வெள்ளை சோளத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. வாரத்தில் 2-3 தடவையாவது நம்ம குழந்தைங்களுக்கு இதில் ஏதாவது பண்ணி கொடுக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக ஆக்குறதுக்காக நான் வந்து 1 கப் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி சேர்க்குறேங்க. உங்ககிட்ட கருப்பு கவுனி அரிசி இல்லைன்னா மாப்பிள்ளை சம்பா இல்லைன்னா வெறும் அரிசி பச்சரிசி கூட சேர்த்துக்கலாங்க. சிவப்பு கவுனி அரிசி கூட சேர்த்துக்கலாம். எனி ரைஸ் நீங்கள் வந்து 1 கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கோங்க. இது ரெண்டையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து குறைஞ்சது 8 மணி நேரம் ஊற வைக்கணுங்க. இப்போ அடுத்ததாக கருப்பு உளுந்து தனியாக ஊற வச்சுக்கலாம். 1 கப் அளவுக்கு எடுத்துக்கலாங்க, அளவு கரெக்டாக இருக்கும். அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்து இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெந்தயமும் கருப்பு உளுந்தும் தனியாக நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். கருப்பு உளுந்துமே குறைஞ்சது 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சாதான் அதோட தோல் இருக்கிறதுனால நல்லா ஊறி போய் அரையும் போது நல்லா அரைஞ்சு வருங்க. இப்போது நான் நைட்டு ஊற வச்சேன் எல்லாத்தையும். மார்னிங் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வெள்ளை சோளம் ஊறிடுச்சு. கருப்பு உளுந்தும் நல்லாவே கையில் அப்படி ப்ரெஸ் பண்ணோன்னா சாஃப்ட் ஆகுற அளவுக்கு ஊறிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு கருப்பு உளுந்தை கிரைண்டரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஊற வச்ச தண்ணியை வடிச்சிடலாங்க. ஃப்ரெஷ் வாட்டர் சேர்த்து தான் நம்ம வந்து அரைக்க போகிறோம். இப்போ கிரைண்டரில் உளுந்து வெந்தயம் சேர்த்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுக்க போகிறோங்க. கருப்பு உளுந்து கிரைண்டரில் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த விளிம்புலலாம் தோல் வந்து அவ்வளோவா அரைப்படாமல் அப்படியே ஒரு லேயராக ஃபார்ம் ஆகி இருக்கும். நான் காட்டுறேன் பாருங்கள் உங்கள்கிட்ட எடுக்கும்போது இந்த மாதிரி தோல் வந்து திப்பி திப்பியாக இருக்கும். அது எல்லாத்தையும் நம்ம வந்து விளிம்புலேருந்து எடுத்து விட்டுட்டே இருந்தால் தான் எல்லா மாவும் நல்லா அரைஞ்சு சாஃப்டான கருப்புளுந்து மாவு நமக்கு ரெடி ஆகுங்க. இந்த அளவுக்கு சாஃப்டாக அரைஞ்சதுக்கப்புறம் கருப்பு உளுந்து மாவை தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். கருப்பு உளுந்துக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை உளுந்து சேர்த்தும் பண்ணலாங்க. இந்த சாம்பல் நிறத்தில் கருப்பு உளுந்து தோலில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ உளுந்தை வந்து அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்ததாக வெள்ளை சோளம் கவுனி அரிசி இருக்கு இல்லையா, அதையும் வந்து இதோட சேர்த்துட்டு இதுலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சாதான் இந்த வெள்ளை சோளம் வந்து நர நரன்னு இல்லாமல் நல்லா சாஃப்டாக ஸ்மூத் பேஸ்ட்டாக நமக்கு வந்து அரைஞ்சு கிடைக்குங்க. நடுவில் நடுவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தான் அரைச்சி எடுக்கணும்.
உளுந்து வந்து ஒரு 15 நிமிஷத்தில் அரைஞ்சிருச்சு. இந்த வெள்ளை சோளம் கவுனி அரிசி பார்த்தீங்கன்னா 20லேருந்து 25 நிமிஷம் ஆகுங்க. 25 நிமிஷம் ஆச்சு எனக்கு ஃபுல்லாக நல்லா நைஸாக அரைகிறதுக்கு. நல்லா அரைஞ்சதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கிற கருப்பு உளுந்து மாவையுமே இதில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்தோன்னா மாவும் இந்த கருப்பு உளுந்து மாவும் நல்லா அரைஞ்சிரும். இப்போ நான் இதுக்கு தேவையான உப்பு வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு இப்போவே சேர்த்துடுறேங்க. உங்களோட விருப்பம்தான், மாவு அரைச்சதுக்கப்புறம் புளிச்சதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து உப்பு சேர்த்து மாவை கரைச்சிக்கலாம். நான் எப்போவுமே இந்த மாதிரி கிரைண்டரோட சேர்த்து கலந்துருவேங்க. இப்போது எல்லாமே நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ வந்து கிரைண்டரை ஆஃப் பண்ணிவிட்டு மாவை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாவு ஃபுல்லாக எடுத்துட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் திரும்பவும் கிரைண்டரை சுற்ற விட்டு நம்ம சேர்த்தோன்னா எல்லா மாவும் அப்படியே கழுவி வந்துருங்க. நமக்கு கிரைண்டரோட ட்ரம் கழுவுறது ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். இப்போ வந்து கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கையில் மாவை கரைச்சி எடுத்து வச்சோன்னா ஒரு மினிமம் ஒரு 6 மணி நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா மாவு வந்து சூப்பராக புளிச்சு வந்துருங்க. இந்த அளவுக்கு எனக்கு பொங்கி வந்துருஞ்சுது. நான் காலையில் அரைச்சி வச்சேன், மத்தியானமே பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லாவே பொங்கிடுச்சு. இப்போ லைட்டாக வந்து கெனடாவில் வெயில்லாம் வர ஆரம்பிச்சிருக்கிறதுனால மாவும் டக்குன்னு புளிச்சிருச்சு. ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவை வச்சு என்னென்ன ரெசிபிஸ் எல்லாம் பண்ணலாங்கிறது நான் காட்டுறேங்க. வீக்கெண்டில் டைம் இருக்கும்போது இந்த மாவு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா 3 நாள் வரைக்கும் இது கெட்டு போகாமல் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் நார்மலாக அரைக்கிற இட்லி தோசை மாவு வச்சு பண்ணுற எல்லா ரெசிபீஸுமே இந்த மாவுலையும் நீங்கள் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் கொஞ்சமாக மாவு எடுத்து தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இதுக்கு இப்போ சூப்பராக ஒரு சைட் டிஷ் எப்படி பண்ணுறதுங்கிறது நான் கொண்டக்கடலை வச்சு பண்ணி காட்டுறேன். நான் வந்து முளைக்கட்டி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேங்க வெள்ளை கலர் கொண்டக்கடலை. இது கூட குடமிளகாயும் சேர்த்து ஒரு காரசாரமாக கார சட்னி செய்ய போகிறோம். ரொம்பவே ஈஸி தான், ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஹோட்டல்லலாம் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இப்போ ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துடலாம். 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி வந்து தோல் எடுத்து அதையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த சட்னி கொஞ்சம் காரமாக தான் நான் செய்ய போகிறேன். அதனால் ஒரு 6லேருந்து 8 காஞ்ச மிளகா நான் குண்டு காஞ்ச மிளகா சேர்த்துருக்குறேங்க. அதையும் நல்லா வதக்கிட்டு ஒரு பாதி சிவப்பு கலர் குடமிளகா, ஒரே ஒரு தக்காளி, இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இன்னொரு பாதி மஞ்சள் கலர் குடமிளகா சேர்த்துக்கிறேங்க. பச்சை கலர் குடமிளகா சேர்த்தாலுமே நல்லாயிருக்கும். உங்களோட விருப்பம் தான். வெறும் சிவப்பு கலர் குடமிளகா மட்டும் சேர்த்து பண்ணிங்கன்னா அதோட டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். இது கூட வேக வச்ச கொண்டக்கடலை சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுவும் சேர்த்துட்டு கொத்தமல்லியும் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணி வதக்கணுன்னா சம்டைம் லைட்டாக ஒரு கசப்பு தன்மை வரும். அதனால் இதை சேர்த்த உடனே ஆஃப் பண்ணிவிட்டு சின்ன நெல்லிக்காய் சைஸ் வந்து புளியும் சேர்த்துக்கலாங்க. விதை எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க.
இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு தண்ணி சுத்தமாக சேர்க்காம அரைச்சிட்டு வந்தோன்னா பார்க்க இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை வந்து அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி அதையும் இதோட சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு சூப்பராக ஒரு தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்கு கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து தாளிச்சிக்கலாம். இப்போ காரசாரமான கொண்டக்கடலை குடமிளகா கார சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு நான் குழிப்பணியாரம் தான் பண்ணி காட்ட போகிறேன். என்னோட தங்கச்சி ஊர்லேருந்து எனக்காக வாங்கி கொடுத்தது தான் இந்த குழிப்பணியார கல்லுங்க. இது வந்து கேஸ்ட் அயனில் பண்ணது. நான் வந்து வீடியோலலாம் நான்ஸ்டிக்லேயே பண்ணுறேன்னு நிறைய பேர் சொன்னதுனால அவங்க வாங்கி கொடுத்தது தான் இது. இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 கைப்பிடி 2 சைட்லேயும் இந்த மாதிரி மாட்டுற மாதிரி இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வெயிட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோலேருந்து 2.5 கிலோ அளவுக்கு இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா 3020 ரூபாங்க. இது நம்ம ஊரில் வாங்கினது தான். ஸோ இந்த கல் வச்சு தான் இன்றைக்கி நான் வந்து குழிப்பணியாரம் பண்ணி காட்ட போகிறேன். இதை நல்லா சீசன் பண்ணி தான் கொடுத்துருக்குறாங்க. நல்லா நம்ம வாஷ் பண்ணிவிட்டு எண்ணெய் வந்து ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு பாதி குழி அளவுக்கு இருக்கிற அளவுக்கு மாவை சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கார சட்னி இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் ஸ்டஃப் பண்ணி பண்ணோன்னா சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்துட்டு அரைக்கரண்டி மாவு மேலே அப்படியே கவர் பண்ணிட்டோன்னா ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான வெள்ளை சோள கருப்பு கவுனி அரிசி குழிப்பணியாரம் ரெடிங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். உள்ளக்க பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம சட்னி அதுக்கப்புறம் மசாலா தோசையெல்லாம் பண்ணும்போது உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் பண்ணுவோம் இல்லையா, அது கூட இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி பண்ணலாம். நம்ம ஆல்ரெடி கார சட்னி வந்து ஸ்டஃப் பண்ணியிருக்கிறதுனால தொட்டுக்க தேங்காய் சட்னி ரெடி பண்ணியிருந்தேங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததான் நான் வந்து குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுக்குற மாதிரி குடமிளகாயை வந்து இந்த மாதிரி ரிங் ரிங்காக கட் பண்ணிட்டேங்க. ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு இதை வச்சு ஒரு அடை மாதிரி பண்ணி காட்டுறேன். இது வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்தாலுமே ஆறி போனாலுமே ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்குங்க. ஸோ கல் நல்லா சூடானதும் முதல்ல இந்த ஒரு குடமிளகா ரிங்கை வச்சுட்டு இதுக்கு நடுவில் நம்ம ரெடி பண்ணியிருக்கிற மாவை வந்து சேர்த்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற காய்கறி சேர்க்கலாம், இல்லைனா வெறும் வெங்காயம் பச்சை மிளகா கூட சேர்க்கலாங்க. இல்லை எதுவுமே சேர்க்காம பண்ணாலுமே இது சூப்பராக இருக்கும். இந்த தோசைக்கல் சூட்டுலேயே பார்த்தீங்கன்னா இந்த குடமிளகாயும் நல்லா வெந்துருங்க. நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் க்ரன்ச்சியாக, அப்புறம் நம்ம ஊற்றிருக்க மாவு வெந்து வர தோசை வந்து நல்லா சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரி அடுத்து இருக்கிற 3 ரிங்கும் வச்சு மாவு நடுவில் சேர்த்து நம்ம 2 சைடும் 2லேருந்து 3 நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம்.
இதே மாவை வச்சு நம்ம திக்காக செய்கிற கல் தோசை மாதிரி செஞ்சுட்டு கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி எல்லாம் கட் பண்ணி போட்டு செஞ்சோன்னா அதுவுமே டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். மொறு மொறுன்னு மெல்லிசாக தோசை செஞ்சாலும் நல்லா இருக்குங்க. இப்போ இதை நம்ம வந்து ரெண்டு சைடும் திருப்பி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வேக வச்சாச்சு. இதுக்கு மேலே லைட்டாக இட்லி பொடி தூவி கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களும் ஆசையாக சாப்பிடுவாங்கங்க. இதுக்கு அடுத்து நான் வந்து மெல்லிசு தோசையும் வார்த்து காட்டுறேன். இது வந்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள். அந்த குடமிளகா வந்து இந்த மாவோடு நல்லா ஒட்டிக்கும். நீங்கள் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நிறைய மில்லட் ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குங்க. செக் பண்ணி பாருங்கள். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.